பம்மல் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் பொதுக்கூட்டம். சென்னை அடுத்த பம்மல் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் மண்டல குழு தலைவரும் பகுதி செயலாளருமான வே. கருணாநிதி தலைமையில் பெரியார் நகர் நாகல்கேணி பகுதியில் தமிழக துணை முதலமைச்சர், கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சிறு, குறு, நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், உயர்கல்வித்துறை அமைச்சர் கோ. We. Chezhiyan கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அமைச்சர் தா.மோ. அன்பரசன் பேசுகையில், இந்த இயக்கத்தை கட்டிக்காக்கும் ஆற்றல் மிக்க இளம் தலைவர் துணை முதல்வர் உதயநிதி என்று புகழாரம் சூடி மறைந்த கலைஞரின் கருத்துக்களை பதிவு செய்தார். இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் இ. கருணாநிதி, தாம்பரம் எஸ். ஆர். ராஜா, தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் காமராஜ், பதினொன்றாவது வட்ட கழக செயலாளர் சாலா என்ற சுகுமாரன், பல்லாவரம் தொகுதி பார்வையாளர் ரத்னா லோகேஸ்வரன், தலைமை கழகம் இளம் பேச்சாளர்கள் மறைமலை நகர் ரிஷி சந்தோஷ், பம்மல் தினேஷ், பம்மல் தெற்கு பகுதி கழக துணை செயலாளர் பன்னீர்செல்வம், தாம்பரம் மாமன்ற உறுப்பினர்கள் மதினா பேகம், கல்யாணி, டில்லி, ரம்யா, சத்யபிரபு, சத்யா மதியழகன் மற்றும் கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பொதுக்கூட்டத்தின் போது ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கப்பட்டது.
தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா இது மாதிரி பேச்சாளர் மூலமா நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்றதுக்கு தான் இந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்க நம்ம உதயாவுக்கு தயார் பண்ணிருக்கிறார். நீ தலைவர் தளபதிக்கு பக்கபலமாக ஆட்சி நடத்துவதாக இருந்தாலும் சரி, கட்சி நடத்துவதாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா இருபது மணி நேரம் இன்றைக்கு தலைவரோடு ஒருங்கிணைந்து பணியாற்றுகிற ஒரு இளம் தலைவர் தான் தம்பி உதயா அவர்கள். இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு தலைவருக்கு பின்பா பின்பு இந்த இயக்கத்தை கட்டி காக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்ற இளம் தலைவர் இப்ப நம்ம கட்சி கட்சிட்டாரு இல்லையா? அதனால அவருடைய நிலையை இன்னைக்கு உருவாக்கி தந்திருக்கிற இளம் தலைவர் நம்முடைய உதயா அவர்கள் என்று சொன்னால் அது யாருமே மறுக்க முடியாது. இளைஞர்களை உறுப்பினர் சேர்த்தது மட்டும் இல்ல, இருக்கிற இளைஞர்களுக்கு
போது இளைஞர்கள் இல்லை, மாணவர்கள் இல்லை, மூத்தோர் மட்டும்தான் திமுகவில் இருக்கிறார்கள் என்று தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட்ட நேரத்தில் இளைஞர்கள் இருக்கிறார்கள், கலைஞரை நம்பி, அண்ணன் தளபதியை நம்பி என்று தமிழகத்திலேயே அச்சரப்பாக்கம் டு ஆலந்தூர் என்று எழுச்சி பயணத்தை இளைஞரணியில் நடத்தி காட்டிய ஒரு மாமனிதர் அண்ணன் தாமோ அன்பரசன். கலைஞர் நிமிர்ந்தார். சாமி வந்தாலும் பல லட்சம் சீமான் வந்தாலும் கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிய தொண்டனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தொட்டு பார்க்க முடியாது, தொட்டு பார்க்க முடியாது. திமுக கழகம் என்பது ஒரு ஆலமரம், விழுதுகள் நிரம்பிய இயக்கம், பவள விழா கண்ட கட்சி, பெரியாரை அண்ணாவை கலைஞராய் துணை கொண்டு நடக்கிற ஆட்சி, தளபதியின் தலைமையில் இருக்கிற கட்சி. இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் இந்த நாட்டை காக்க ஒரு இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி தலைமையில் தமிழ்நாடு எழுச்சி பயணம் மேற்கொண்டிருக்கிற கட்சி. இதை வெல்ல.